அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க East Ham Lakshmi jewellers.
தங்க.
வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இலங்கையின் 4 முக்கிய இராணுவ பிரமுகர்கள் மீது பிரித்தானியா சமீபத்தில் விதித்த தடைகள் இலங்கைக்கும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட பல மேற்கத்திய சக்திகளுக்கும் இடையிலான ராஜதந்திர பதட்டங்களை தூண்டிவிட்டிருக்கின்றன. பயண தடைகள் மற்றும் சொத்து முடக்கம் உள்ளிட்ட இந்த தடைகள் குறிப்பாக சவேந்திர சில்வா, ஜகத் ஜெயசூரிய, வசந்த கரன்னாகொட மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகிய கருணா அம்மான் என்று அழைக்கப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் உள்ளிட்ட முன்னாள் இலங்கை ராணுவ தளபதிகளை குறிவைக்கின்றன. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடனான 26 ஆண்டுகால உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல்கள் நடப்பதற்கான ஆதாரங்களை சர்வதேச உண்மை மற்றும் நீதி சட்டம் வழங்கியதை தொடர்ந்தும் இந்த தண்டனை தடைகள் அறிவிக்கப்பட்டிருக்குது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக இலங்கை ஒருதலைப்பட்ச நடவடிக்கைகள் என இதனை கடுமையாக நிராகரித்தது. இங்கிலாந்து மற்றும் பிற மேற்கத்திய நாடுகள் அதன் உள் விவகாரங்களில் தலையிடுவதாக குற்றம் சாட்டியது. எனினும் பயங்கரவாதத்தை தோற்கடிப்பதற்கு நாட்டின் தேசிய பாதுகாப்பை பாதுகாப்பதற்கும் இராணுவ நடவடிக்கைகள் அவசியம் என்று கூறி இலங்கை அரசாங்கம் தனது இராணுவ நடவடிக்கைகளை மீண்டும் மீண்டும் ஒரு தலைபட்சமாக பாதுகாத்து வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பல விடயங்கள் தற்பொழுது வெளிவந்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பலர் விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். ஆகவே பிரித்தானியாவில் சவேந்திர சில்வா உட்பட கருணா உள்ளிட்டோருக்கு விதிக்கப்பட்ட இந்த தடை குறித்து வரவேற்புகளும் விமர்சனங்களும் நாடளாவிய மற்றும் சர்வதேச ரீதியிலும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இலங்கை இராணுவ மற்றும் கடற்படை துறைகளில் முக்கிய பதவிகளில் இருந்த குறித்த நால்வரும் பிரித்தானிய அரசாங்கம் பயணத்தடை மற்றும் சொத்து முடக்கத்தை அறிவித்திருந்தது. இந்த பயணத்தடை விதிக்கப்பட்டதற்கு இந்த தடை சட்டத்துக்குள்ள நிறைய விடயங்கள் அதாவது நிறைய சட்டங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கு. அதுக்கு சொத்து முடக்கமும் வருகின்றது என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்குது. இது புலம்பெயர் தேசங்கள்ல பெரும் வரவேற்பை பெற்ற ஒரு விடயமாக இருந்த போதிலும் இலங்கை அரசாங்கம் இது தொடர்பிலான தமது நிலைப்பாட்டினை இன்னும் வெளிப்படுத்தவில்லை என்று சொல்லியிருக்கிறது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தரப்புல ஒரு பெரும் குற்றச்சாட்டுள்ளாகி இருக்குது. இதற்கிடையில் இலங்கையில் ஆளுங்கட்சி தரப்பினரை கடந்த கால அரசியல்வாதிகள் தலைவர்கள் விமர்சிப்பது இயல்பு. எனவே மஹிந்த வெளியிடும் கண்டனங்கள் அவர் யுத்தம் குற்றம் சார்ந்த நபர், அதுக்கு பொறுப்பானவர், எனவே அவர் இவ்வாறு தான் விமர்சிப்பவர் என்று பிரித்தானிய அரசியல் ஆய்வாளர்கள் திபாகரன் இந்த விடயத்தை சொல்லுகிறார். ஆகவே இலங்கையில் உள்நாட்டு போரின் போது அட்டூழியங்களில் ஈடுபட்ட 4 பேர் மீது தண்டனைகள் விதிக்கப்பட்டிருப்பதன் மூலம் ஐக்கிய ராச்சிய அரசாங்கம் இலங்கையில பொறுப்புக்கூறலை மேம்படுத்தியுள்ளது என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் சொல்லுது. இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதிகள் மீது பிரித்தானியா விதித்த தடையை மேற்கோள் காட்டித்தான் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்குது. அதாவது 1983 தொடக்கம் 2009ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான மோதலின் பரவலான மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றன. போர்க்குற்றங்கள் இரு தரப்பினாலும், ஆனால் அடுத்தடுத்து வந்த இலங்கை அரசாங்கங்கள் மீறல்களை மூடி மறைக்கின்ற பொறுப்பானவர்களை பாதுகாக்கவும் முயலுகின்றது. திங்களன்று இங்கிலாந்து வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி இலங்கையின் மனித உரிமைகளுக்கு இங்கிலாந்து அரசாங்கம் உறுதி பூண்டிருக்குது. மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு குரலை கோருவது உட்பட அவை இன்றும் சமூகங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று கூறுகின்றனர். இந்த நடவடிக்கைகளில் இங்கிலாந்து பயணத்தடைகள் மற்றும் சொத்து முடக்கங்கள் ஆகியவை அடங்கும். தடை செய்யப்பட்டவற்றின் போரின் முடிவில் இலங்கை இராணுவத்தின் 58வது பிரிவுக்கு தலைமை தாங்கிய ஓய்வு பெற்ற ஜெனரல் சவேந்திர சில்வா அடங்குவார். கட்டாயமாக காணாமல் போதல் மற்றும் பொதுமக்களை கொன்றதில் அவர் ஈடுபட்டார். அவர் ஜனவரி 1, 2025 அன்று பாதுகாப்பு படைகளின் தலைவராக ஓய்வு பெற்றார். மேலும் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மீதும் தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது. இவர் 2008 தொடக்கம் 2009ஆம் ஆண்டில் கடற்படை புலனாய்வு அதிகாரிகளால் 11 பேரை கடத்தி சென்று சித்திரவதை செய்து கொலை செய்ததாக கூறப்படும் வழக்கில் தொடர்புடையவர். 2021ஆம் ஆண்டில் இலங்கை அரசாங்கம் அவர் மீதான குற்றச்சாட்டுகளை கைவிட்டு வடமேற்கு மாகாணத்தின் ஆளுநராக நியமித்தது. சில்வா மற்றும் கருணாகொட இருவருக்கும் அமெரிக்கா தடை விதித்திருக்குது. முன்னாள் ராணுவ தளபதியும் ஓய்வு பெற்ற ஜெனரல் ஜகத் ஜெயசூரியவும் ஜோசப் கேம் என்ற ராணுவ தடுப்பு மையத்துக்கு தலைமை தாங்கினார். அங்கு மக்கள் சித்திரவதை, பாலியல் வன்முறை மற்றும் கட்டாயமாக காணாமல் போக செய்திருந்தார்கள் மக்கள். கருணா என்று அழைக்கப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் முன்னாள் விடுதலை புலிகளின் தளபதி. அவர் 2004ஆம் ஆண்டு அரசாங்க ஆதரவு துணை இராணுவ குழுவை உருவாக்க முயன்றவர். அவர் குழந்தை வீரனை, அதாவது குழந்தை வீரர்களை வந்து ஆட்சேபு செய்ததாகவும் இரு தரப்பினருக்கும் மரண தண்டனைகளை வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. போருக்கு பிறகு அவர் அரசாங்க அமைப்பாளரானார், அமைச்சரானார். இலங்கை அரசாங்கம் இங்கிலாந்து வந்து தடைகளுக்கு பதிலளித்திருக்குது. உள்நாட்டு வழிமுறைகள் மூலம் பொறுப்புக்கூறல் தொடர்புபட வேண்டும் என்று கூறியது. இது மேலும் வலுப்படுத்துவதாக கூறியிருக்குது. உண்மையில் சர்வதேச குற்றங்கள் சார்ந்து பார்த்தால் இலங்கையில் நடந்த சர்வதேச குற்றங்களுக்கு ஆதாரங்களை சேகரித்து பொறுப்புக்கூறலை கோருவதற்கான தொடர்ச்சியாக தீர்மானங்களை வெற்றிகரமாக முன்மொழிந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் உள்ள நாடுகளின் முக்கிய குழுவில் இங்கிலாந்தும் ஒன்றாகும். பொறுப்புக்கூறலை அடைய இலங்கை எந்த முயற்சியும் எடுக்காதவரை நீதியை பெறுவதற்காக சர்வதேச நடவடிக்கைகள் அவசியம். வெளிநாட்டு அரசாங்கங்கள் தொடர்ந்து இலக்கு வைக்கப்பட்ட தடைகளை விதிக்க வேண்டும். அதாவது இலங்கையர்கள் மீது வழக்கு தொடர ஐநா சேகரித்த அந்த ஆதாரங்களை பயன்படுத்த வேண்டும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரித்தானியா தனது காலனித்துவ கொடூரங்களை ஒருபோதும் ஒப்புக்கொள்ளவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கை மற்றும் இந்தியாவில் இழைக்கப்பட்ட குற்றச்செயல்களுக்கு இதுவரை மன்னிப்பு கோரவில்லை என்றும் குற்றம் இருக்குது. காசா, சிரியா, ஆப்கானிஸ்தான் மற்றும் லிபியாவில் நடக்கிற இந்த போர்கள் தொடர் பிரித்தானியா குரல் கொடுக்கவில்லை என சுட்டிக்காட்டினார். இலங்கை மனித உரிமை நிலைப்பாடு மற்றும் அது பற்றி மட்டும் பிரித்தானியா கரிசனை கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இது சார்ந்து பல விடயங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பின்னணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சொல்லுகிறார், இந்த போரை நடத்தியது நான் தான், என்னென்றாலும் ஒரு விடயத்துக்கு நியாயம் இருக்கிறது, இங்கே நீதி வேண்டும், ஆனால் அநீதிகள் இழைக்கப்படுகிறது என்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். உண்மையில் அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், யுத்தம் நடைபெற்ற போது தான் அந்த யுத்தத்திற்கு தான் முடித்து வைத்திருக்கிறேன், விடுதலை புலிகள் மீதான யுத்தத்தை முடித்து வைத்திருக்கேன். ஏன்னா 2008ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பை வந்து தடை செய்திருந்தார்கள். 2009ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கால வடகிழக்குல வந்து விடுதலை புலிகள் இருந்தார்கள். அந்த பயங்கரவாத அமைப்பை நான் ஒழித்திருக்கிறேன் என்ற விடயத்தை அவர் கொஞ்சம் பெருமை பாராட்டி பேசுகிற விடயங்களை எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆகவே இவ்வாறான செயற்பாடுகள், இவர்கள் மீதான இந்த தடையானது எந்த விடயத்துல நியாயம் என்கின்றவாறான பல கேள்விகளை முன்வைத்திருந்தாலும் அவர் இந்த விடுதலை புலிகளை அழித்தார் என்கின்ற ஒரு விடயம் அவர் அங்கு பெருமை பேசுகிற விடயமாகவும் மார்த்தட்டி பேசுகின்ற விடயமாகவும் பார்க்கப்படுகிறது. இதையும் விட இருக்கக்கூடிய பல அமைச்சர்களாக இருக்கட்டும், ஒரு நிறுவனங்களின் பிரதிநிதிகளாக இருக்கட்டும், இல்லாட்டி சமூக அமைப்புகளின் தலைவர்களாக இருக்கட்டும், கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல முக்கியமான ஒரு விடயம், இவ்வாறான தடைகள் விதிப்பதற்கு மிக முக்கியமான காரணம் புலம்பெயர் தமிழர்கள் என்ற ஒரு விடயத்தை இங்கு முன்வைத்திருக்கின்றனர். ஆகவே தேசிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடு சார்ந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நலிந்த ஜெயதிச சொல்லுகின்ற பல கருத்துக்களும் வெளிவந்திருக்கின்றது. இதையும் விட தேசிய மக்கள் சக்தி இந்த செயற்பாட்டில் இல்லாட்டி இந்த தடை உத்தரவின் பேரில் எவ்வாறான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.